பிரபல நடிகை ஐஸ்வர்யா ராஜேஷ் தற்போது சங்கராந்திகி வஸ்துனம் என்ற படத்தில் நடித்துள்ளார். இது பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு வெளியானது. இந்த நிலையில் சமீபத்தில் பேட்டியொன்றில் பேசிய பிரபல நடிகரை கன்னத்தில் அறைந்தது குறித்து பேசியிருக்கின்றார். ஐஸ்வர்யா ராஜேஷ் காக்கா முட்டை என்ற படத்தில் இரு குழந்தைகளுக்கு அம்மாவாக நடித்து மிகப்பெரிய ஆதரவை பெற்றார். தற்போது கதாநாயகிகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் படங்களில் நடித்து வருகின்றார். இந்த நிலையில் தமிழ் சினிமா தாண்டி தெலுங்கு, மலையாளம் சினிமாவிலும் நடித்து வருகின்றார். தற்போது பிரபல நடிகர் வெங்கடேஷ் டகுபதி நடிப்பில் உருவாகியுள்ள சங்கராந்திகி வஸ்துனம் என்ற படத்தில் நடித்துள்ளார். மீனாட்சி சௌதரியும் நடித்துள்ள இந்த படத்தில் வெங்கடேஷிற்கு மனைவியாக நடித்திருக்கின்றார். இந்த படத்தில் ப்ரமோஷனில் பேசிய ஐஸ்வர்யா இவ்வாறு கூறியிருக்கின்றார். அதாவது, நடிகருக்கு கன்னத்தில் பளார் என்று அறையும் சீன் இருக்கு. அப்போ வெங்கடேஷ் சாரை நான் மெதுவாகத்தான் அடித்தேன். அடிக்கும் போது வலிக்கவில்லையா என்று அவரிடம் கேட்டேன். அதற்கு அவரோ வலிக்கவில்லை, இன்னும் வேகமாக அடி என்று கூறினார். அதன் பின் கன்னத்தில் பலமாக அறைந்தேன். அதற்கு அவர் ஒன்றுமே சொல்லவில்லை என்று ஐஸ்வர்யா கூறியிருக்கின்றார்.